என் அன்பார்ந்த பெற்றோர்களே, இந்த டெலிபரேட் பிராக்டிஸ் என்பதை பற்றிய ஒரு தொடர் நிகழ்ச்சி இது. இதனுடைய குறிக்கோள் என்ன என்றால், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தையோ உங்கள் நண்பருடைய குழந்தையோ இல்லை நீங்களும் உலக அளவில் அச்சீவ் பண்ணணும், ஆர் எக்ஸ்பர்ட் ஆகணும் என்றால் என்ன செய்யணுன்றதை பற்றிய ஒரு பதிவு. இந்த பதிவை உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்களான்னா தொடர்ந்து இந்த எபிசோட்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே போன எபிசோடில் நான் என்ன சொன்னேன், deliberate practice, acquisition, expert performance explain பண்ணேன். அடுத்தது உலக அளவில் ரீச் பண்ணணும், இல்லை ஒரு எக்ஸ்பர்ட் ஆகணும், அதுக்கு தகுந்த உபகரணங்கள் நமக்கு வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சிகள் நமக்கு வேணும்னு சொன்னேன். அந்த முயற்சி இல்லை ஏன்னா கஷ்டம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். சரி, இத்தனை மணி நேரம் உண்மையிலேயே அவங்களாம் வேலை பார்த்தாங்களா, கஷ்டப்பட்டாங்களா? ஆமாம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தீப்தா என்ற பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி அகில இந்திய அளவில் சிபிஎஸ்சியில் சாம்பியன்ஷிப் வாங்கினான். அவங்க பெற்றோர் நன்றாக தெரியும். அவங்க அந்த அந்த பொண்ணு எவ்வளவு மணி நேரம் ஒர்க் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னால் அந்த ஒரு அந்த முயற்சி நான் கண்கூடாக பார்த்தேன். மைக்கேல் ஃபெல்ப்ஸை பற்றி நான் அவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன். இருபது காம்படிஷனில் இருபது இருபத்தி ஒரு காம்படிஷனில் இருபது கோல்டு மெடல் அவர் வின் பண்ணார். அவர் சொல்கிறாரு, சிஎன்என்னுடைய இன்டர்வியூவில் சொல்கிறாரு, ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் அவர் பயிற்சி எடுப்பாராமா, நீச்சல் பயிற்சி. அது மட்டுமல்ல, நாம் நினச்சிட்ருக்கோம் ஒரு நீச்சல் பயிற்சி, நீச்சலில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க எப்பவும் தண்ணியில் தான் அவங்க பயிற்சி அடைவாங்க நினச்சிட்ருக்கோம். ஆனால் அந்த உடல் வாகை பெறுவதற்கு, அந்த ஸ்டாமினா பெறுவதற்கு உங்கள் ஜிம்லேயும் அவங்க பயிற்சி அடைந்து ஆக வேண்டும்.
அதனால தான் இன்றைக்கி பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் பீப்புள் இவங்கெல்லாம் கூட ஜிம்முக்கு போவாங்க. உடம்ப அந்த ஒரு ஆரோக்கியமாக வச்சுக்கிடணும். இந்த உடம்பு வச்சுக்கிட்டு தானே செஸ் விளையாடணும், இந்த உடம்பு வச்சுக்கிட்டு தானே சைக்கிள் ரேஸில் கலந்துக்கணும். பல ஆண்டுகளுக்கு முன்பு திரு விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் முதல் முறையாக அவர் அந்த சாம்பியன்ஷிப்பை வாங்கும்பொழுது, செஸ் உலக சாம்பியன் வாங்கும்பொழுது நேர்காணல் செய்தேன். அவரை நான் அப்போ அவர் சொன்ன சில விஷயங்கள்லாம் நான் பதிவு செய்திருக்கிறேன் ஒரு இடத்துல. மீண்டும் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு பதினஞ்சு மைல் சைக்கிள் ஓட்டு வரான். அப்போ நான் சொன்னதை சொல்கிறேன். நான் நான் அவர்கிட்ட கேட்டேன், செஸ்ஸு விளையாடுறதுக்கும் சைக்கிள் பயிற்சி பண்ணுறதுக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னா, இல்லை, உடம்புக்கு அந்த எக்ஸசைஸ் இருந்தால் தான் மூளை கூட நன்றாக வேலை செய்யும் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த மைக்கேல் ஃபெல்ப்ஸ் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம். பெரிய பெரிய நடிகர்கள்லாம் எடுத்துக்கோங்களேன், நம்ம கமல்ஹாசனை பற்றி சொல்லலாம், அல்லது அமிதாப் பச்சனை பற்றி சொல்லலாம், இல்லை ரஜினிகாந்தை பற்றி சொல்லலாம், சூர்யாவை பற்றி சொல்லலாம். இவங்கெல்லாம் கூட அந்த துறையில் முன்னுக்கு வரணும்னா உடம்பு நல்லா அந்த வாகாக வைத்து கொள்ள வேண்டும். ஒரு ப்ரொஃபஷனல் அத்லெட்டை மீட் பண்ண அமெரிக்கா சென்றிருந்த பொழுது அவர் ட்ராக்கில் வின் பண்ணவர், கோல்டு மெடல் வாங்கினவர். பார்த்து பேசிகிட்டு இருந்தேன். ஒரு வாரத்திற்கு குறைந்தபட்சம் முப்பது மணி நேரம் அவர் உழைக்கிறேன் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அவர் டைரி என்கிட்ட படித்து காமிக்கிறாரு. எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறாரு, என்ன செய்கிறாரு, என்ன போகிறாரு. அது மட்டுமல்ல, அவங்க டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் கூட அவங்களுக்கு உண்டு. நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு விம்பிள்டன் பிளேயரை நான் மீட் பண்ணேன் பல ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த விம்பிள்டன் பிளேயர் சொல்கிறாரு, எவ்வளவு தண்ணீர் குடிக்கணுன்றது கூட அதுக்கு ஒரு டெஸ்ட் உண்டாம். அந்த ஸ்வெட்டு கலெக்ட் பண்ணுவாங்களாம், அவருடைய வேர்வையை கலெக்ட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் எக்ஸாமின் பண்ணுவாங்களாம். அந்த எக்ஸாமின் பண்ணிவிட்டு அதில் மாற்றம் வேணும்னா எவ்வளவு தண்ணீர் நீங்கள் குடிக்க வேண்டும், என்ன உணவை சாப்பிட வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன பி வி சிந்து அவர்கள் பற்றி பேசும்பொழுது ஜங்க் ஃபுட்டு நான் அவாய்ட் பண்ணேன், ஐஸ்கிரீம் நாம் சாப்பிடலை. அப்போது நம்முடைய மனது எல்லாமே எங்கே இருக்கணும் அப்படின்னா ஐம்புலன்களை நம்மக்கிட்ட கொண்டு வரணும். இன்றைக்கு விராட் கோலி இல்லை தோனி இவர்களெல்லாம் பெரிய அளவில் அச்சீவ் பண்ணுறாங்கன்னா இந்த கட்டுப்பாடு முக்கியம். So discipline is very very important. அப்படி இல்லைன்னா கஷ்டம். இப்போ ஒரு சிம்பிள் ஃபார்முலா உங்களுக்கு கொடுக்க போகிறேன், இன்ட்ரெஸ்டிங் ஃபார்முலா. இந்த ஆண்டர்ஸ் எரிக்சன் கொண்டு வந்த ஃபார்முலா, இதை நோட் பண்ணிக்கோங்க. பத்து வருடம் பத்தாயிரம் மணி நேரம், இது ரெண்டு முக்கியம். பத்து வருடம் பத்தாயிரம் மணி நேரம், இது ரெண்டும் முக்கியம். இது என்னன்றதை நான் இந்த எபிசோடு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சரி, நம்ம குழந்தை இன்றைக்கி மூணாம் கிளாஸ் படிக்கிறான், நாலாம் கிளாஸ் படிக்கிறான். அவனுக்கு செஸ்ஸில் பெரிய ஆர்வம் இருக்கிறது. ஏற்கனவே நிறைய மெடல்லாம் வாங்கிட்டு வந்துகிட்டே இருக்கான். வைக்கிறதுக்கு இடம் இல்லை ஸ்கூலில், வீட்டில். அப்படியான அப்படி ஒரு அபூர்வமான பையனாக இருக்கான். சரி, இப்போ இந்த எபிசோடெலாம் கேட்ட உடனே நீங்கள் முடிவு பண்ணிடுறீங்க, சரி இந்த பையனை உலக செஸ் சாம்பியனாக ஆக்கிடணும் முடிவு பண்ணினேன் அப்படின்னா அடுத்த பத்து வருஷம் நீங்கள் இதற்காக அந்த குழந்தைக்கு கோச்சிங் கொடுக்கணும். பத்து வருஷம். அந்த பத்து வருஷத்தில் பத்தாயிரம் மணி நேரம் டெலிபரேட் ப்ராக்டிஸ். நான் மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தையை சொல்கிறேன், deliberate practice, deliberate practice, deliberate practice. வெறும் ப்ராக்டிஸ் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், டைப்பிஸ்ட்டு எடுத்து இஷ்டத்துக்கு ரெண்டு பேரில் அடிக்கிறாருன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டாருன்னா பத்தாது. ஹேண்ட் ரைட்டிங் எடுத்துக்கோங்களேன், நல்ல ஹேண்ட் ரைட்டிங் வேணும்னா அந்த ரெண்டு லைனுக்குள்ளே அவர் எழுதினா தான் அந்த ஹேண்ட் ரைட்டிங் வரும். நான் நாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு எழுதுறேன் சார், ஆனால் ஒயிட் பேப்பரில் அன்ரூல்டு பேப்பரில் நான் எழுதுவேன்னா அந்த அந்த ரெண்டு லைனுக்குள்ளே அந்த எழுத்து அப்படி நிற்காது. ஸோ பத்து மணி நேரம், பத்து வருஷம், பத்தாயிரம் மணி நேரம். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன், ரொம்ப சிம்பிளுங்க. யார் அதிக மணி நேரம் டெலிபரேட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால தான் அந்த இலக்கை அடைய முடியும். Simple common sense. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்து போய் பத்து கிலோமீட்டர் தள்ளி ஒரு கடை இருக்குது, அங்கேருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு வரணும்னா பத்து கிலோமீட்டர் போனால் தான் அவங்கள வாங்கிட்டு வர முடியும். நான் எட்டு கிலோமீட்டர் தான் என்னால் முடியும் அப்படின்னா உங்களால் எவ்வளோ முடியுமோ அதற்காக அந்த பொருள் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி நிற்காது. அப்போது தினம் தினம் ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது பத்து வருடங்களில் கியூமுலேட்டிவ், இன்றைக்கி மூணு மணி நேரம், நாளைக்கு மூணு மணி நேரம், ஆறு மணி நேரம், நாளைக்கு மறுநாள் மூணு மணி நேரம், ஒம்பது மணி நேரம், அதுக்கு அடுத்த நாள் முடியலையா அதுக்கு அடுத்த நாள் அஞ்சு மணி நேரம், பதினாலு மணி நேரம். புரியுதா நான் சொல்கிறது? அப்போது கியூமுலேட்டிவாக. அப்போ ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, ரெண்டு பேரும் மூணாம் கிளாஸ் படிக்கிறாங்க, ரெண்டு பேரும் செஸ் விளையாட முடியும், ரெண்டு பேரும் நிறைய வாங்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் போட்டி, இவர் வின்னர்னா இவர் ரன்னர், இவர் வின்னர்னா அவர் ரன்னர், அப்படி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட்டு இந்த அப்பா முடிவு பண்ணிடுறாரு, என்னன்னா நான் உலக அளவில் விளையாடணும், ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் இவர் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. இப்போ நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் நோட்ஸ் வச்சுட்டு. ஆனால் இந்த ஸ்டூடெண்ட்டும் இந்த ஸ்டூடெண்ட்டையும் அப்பாவும் ஒரு மணி நேரம் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னா யோசனை பண்ணி பாருங்கள்.
வாரத்துக்கு அஞ்சு நாள், அஞ்சு இன்ட்டு மூணு மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம் இந்த குழந்தை ப்ராக்டிஸ் பண்ணிருப்பான். இவர் ஒரு மணி நேரம் தான், அஞ்சு மணி நேரம் தான். ஸோ பதினஞ்சு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, இவர் அஞ்சு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. கண்டிப்பாக யார் பதினஞ்சு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்க போகிறது. மீண்டும் சொல்கிறேன், ப்ராக்டிஸ் என்பது டெலிபரேட் ப்ராக்டிஸ். ஒரு வருடத்திற்கு இரநூத்தி எட்டு நாள் ஒர்க் பண்ணுறாரு, ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. இரநூத்தி எட்டு நாள் இன்ட்டு மூணு மணி நேரம். ஒரு சின்ன கால்குலேஷன் பார்க்கலாமா? ஒரு வருஷம் இரநூத்தி எட்டு நாள் ஆன ஒரு வருஷம் வச்சுப்போம். விடுமுறைகள் இருக்கலாம், சாட்டர்டே சண்டே ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ இரநூத்தி எட்டு மணி நேரம் தானே அவரால் முடியும். ஆனால் அவரே மூணு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணால் அந்த இரநூத்தி எட்டு மணி நேரத்தை இரநூத்தி எட்டு நாட்களில் அறுநூற்றி இருபத்தி நாலு மணி நேரம் அவரால் ப்ராக்டிஸ் பண்ண முடியுது ஒரு வருஷத்தில். சரி, தொடர்ந்து அவர் ரெண்டு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அந்த ஒரு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறவரால் அந்த ரெண்டு வருஷத்தில் நானூற்றி பதினாறு மணி நேரம் தான் ப்ராக்டிஸ் பண்ண முடியுது. ஆனால் மூணு ம மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறவரால் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு மணி நேரம் அவரால் ப்ராக்டிஸ் பண்ண முடியுது. சரி, மூணு வருஷம் வச்சுப்போமே, மூணு வருஷம் மூணு வருஷம் ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி எட்டு நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. ஒரு மணி நேரம் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாருன்னா அறநூற்றி இருபத்தி நாலு மணி நேரம் தான் அவரால் முடியும். அதே அந்த மூணு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறான் பாருங்க இந்த குழந்தை, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு மணி நேரம் முடியும். ஸோ அதுதான் சொல்கிறேன், இந்த ஒரு ஃபோக்கஸ், டெலிபரேட், இன்டென்ஷனல், கான்ஷியஸ். நம்ம ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒரு இன்ஜினியரிங்கில் போயிட்டு நம்ம காலேஜில் படிச்சுட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மாதம் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒரு எட்டாம் கிளாஸ்லேருந்தே படிக்க ஆரம்பிச்சிடறாங்களா இல்லையா? கிட்டத்தட்ட ஏழாம் கிளாஸ் வரையும் விளையாட்டுத்தனமாக இருந்துட்டு போகணும். எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, அஞ்சு மணி நேரம், அஞ்சு அஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம், பத்து வருஷம் வந்துட்டு பாருங்கள் கணக்கு. So five years of school days and five years of education, இது ரெண்டும் இருந்ததுன்னா ஐஐடி, பிட்ஸ் பிலானி அது போன்ற ஒரு கல்வி நிறுவனங்கள்னு அவர் படிச்சிட்டாரு அப்படின்னா அவருக்கு நிறைய சம்பளம் வருது. ஆனால் ஸ்கூலை ரொம்ப அசால்ட்டாக இருந்துடுறாரு, குறைவான மார்க்கு, குறைவான மார்க் தகுந்த மாதிரி தானே ஒரு காலேஜு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் சம்பளம். ஸோ எக்ஸ்பர்ட்டாக வரணுன்றவர் கண்டிப்பாக அதிக மணி நேரம் உழைத்து தான் ஆக வேணும். அதனால தான் சொல்கிறேன் நான், காலையில் நாலு மணிக்கு எழுந்தவங்க ட்ராக் ஓடிட்டுருப்பாங்க.
காலையில் நம்ம பார்க்கலாம், ரோட்டில் கூட நம்ம பார்க்கலாம், காலையில் எழுந்து சைக்கிளிங் போயிட்டுருப்பாங்க, பண்ணிகிட்ருப்பாங்க. இது நடைப்பயிற்சி பண்ணுறவங்களுக்கு பற்றி நான் சொல்லலை. அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னா நன்றாக நினைவு இருக்கிறது, டெண்டுல்கர் ரிட்டையர் ஆன உடனே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில். அவர் சொல்கிறார், ஹாய், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்த உடனே எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வு என்னென்னா, இன்றைக்கி நெட் ப்ராக்டிஸ் எனக்கு இல்லை. ஆனால் அவர் டெஸ்ட் ப்ராக்டிஸில் டெஸ்ட்டில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்பொழுது நெட் ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஆக ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் டெலிபரேட் ப்ராக்டிஸ் பண்ணுற குழந்தையால் மூணு வருடங்களில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உழைக்க முடியுது, ப்ராக்டிஸ் பண்ண முடியுதுன்னா ஒரு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க அறநூற்றி இருபத்தி நாலு மணி நேரம் தான். இல்லை நீங்கள் பார்த்தீங்களன்னா என்னால் ஒரு மணி நேரம் தான் ஒர்க் பண்ண முடியும், அவ்வளோதான் ப்ராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்னா பத்து ஆண்டுகளில் ஐம்பது ஆண்டுகள் ஆகும். ஏனென்றால் ஒரு நாளைக்கு குறைவாகவே நீங்கள் உழைக்கிறீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரி ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும்னா கூட பத்து வருஷம் ஆகிடுது இல்லையா, ஒரு டாக்டருக்கு படிக்கணும்னா பத்து வருஷம் ஆகிடுது இல்லையா, அதே கணக்கு தான் இங்கேயும். ஸோ கூட்டி கழித்து பார்த்தோம்னா கணக்கு ஒன்று தான். சில இடங்களில் in many domains, sports, there is a limit. ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் நம்ம உடம்ப வருத்தி கொள்ள முடியும். அப்போது ஏற்கனவே நமக்கு டயர்ட்னஸ் உண்டு. சி இந்த உடம்பு தானே, இதுலேயும் எலும்பு, இதுலேயும் ச ரத்த நாளங்கள், இதுலேயும் மசில்ஸ் எல்லாம் இருக்கே, எவ்வளோ தான் ஸ்ட்ரெச் பண்ண முடியும். அதனால் என்ன பண்ணுறாங்க அவங்க, அவங்க நேரத்தை அவங்க கரெக்டாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். மற்றதெல்லாம் நேரத்தை கட் பண்ணிவிட்டு இந்த நேரத்தை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த ஃபோக்கஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நேர நிர்வாகம், டைம் மேனேஜ்மெண்ட், அந்த நேர நிர்வாகம் தேவை. அப்போது தேவையில்லாத விஷயங்களில் நம்ம மனசை செலுத்தக்கூடாது. படிக்கணுமா, நம்ம துறை சம்பந்தப்பட்ட படிப்பு. ஒருத்தரோட பேசுகிறோமா, துறை சம்பந்தப்பட்டு பேசிக்கலாம். ஒரு பொருள் சாப்பிட விரும்புமா, நம்ம துறைக்கு அது பயனுள்ளதாக இருக்குமா, அதை தான் சாப்பிடலாம். இதெல்லாம் ஒன்று பார்க்குறோமா, துறை சம்பந்தப்பட்டு தான் பார்க்கணும். இந்த ஒரு தபஸ் என்று சொல்வார்கள், இந்த ஒரு யஜ்ஞம் என்று சொல்வார்கள், இது இருந்தால்தான் முடியும். ஏற்கனவே நான் ஒரு வழிமுறைன்னு சொன்னேன் இல்லையா, procedure, process, outcome, knowledge, skill. என்னுடைய நேரடி வகுப்புகளில் ஒரு சின்ன எக்ஸசைஸ் நான் கொடுப்பேன். அந்த எக்ஸசைஸ் இதுதான். இது பார்த்திங்களான்னா ஒரு ரெண்டு ஆணியை இப்படி நான் வளைச்சி வச்சுருக்கேன்.
பார்த்தீங்களா? இந்த ரெண்டு ஆணியை நான் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இதை பிரித்து எடுத்துடணும். ஆனால் அதை நீக்கக்கூடாது, பிளக்கக்கூடாது, எடுத்துடணும். என்னென்னவெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. நான் சொல்லுவேன், பத்து வருடம் கொடுத்தா கூட உன்னால் முடியாது. அப்புறம் முடியாது சார். ஏனென்றால் இந்த கேப்பெல்லாம் பார்த்தீங்களான்னா இந்த கேப்புக்கும் இந்த ஆணியுடைய திக்னஸுக்கும் மேட்சே இல்லை. இந்த கேப்பில் வராது, பிடிச்சிக்கிட்ட விட வராது. அவங்களால முடியாதுன்னு விட்டுருவாங்க. அப்புறம் நான் செஞ்சு காப்பிப்பேன், அவ்வளோ ஈஸியாக உன்னால் முடியும்பா, அது பாரு. பாருங்க, உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ ஈஸியாக அது மறுபடியும் அப்படி போட்டுற முடியும் பாரு. அப்போ என்னால் இவ்வளோ ஈஸியாக முடியுது அப்படின்னா I'm an expert performer. என்ன காரணம்? இதை நான் இப்படி தான் செய்யணுன்ற வ வழிமுறை எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு. என்னுடைய நேரடி வகுப்புகளில் இதை நான் சொல்லிக் கொடுப்பேன் உனக்கு. இதை சொல்லிக் கொடுக்கறதுனால நீ வந்து பெரிய ஒலிம்பிக் சாம்பியன் ஆட முடியாது. ஒரு மனநிலைக்காக சொல்கிறேன். எந்த ஒரு விளைவை ஏற்படுவதற்கும் ஒரு வழிமுறை உண்டு. அந்த வழிமுறை உனக்கு தெரியலைன்னா தெரிஞ்சுக்காங்க. ஆக இந்த பதிவில் நான் சொன்னது, வழிமுறை இருக்கணும், ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம், இதுக்காக சரியான பயிற்சி, சரியான பயிற்சி, ரைட் டைப் ஆஃப் ப்ராக்டிஸ் செஞ்சாதான் நம்மளால் முடியும் என்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோமா இல்லையா? அடுத்த வகுப்புகளை இதில் என்ன பிரச்சனைலாம் வருதுன்னு பார்க்க போகிறோம். அவ்வளோ ஈஸி இல்லை. இப்போ நம்ம என் முன்னால் உட்காந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ ஈஸி இல்லை. அது என்ன பிரச்சனை வரும்ன்றதை அடுத்த சில எபிசோடில் நம்ம விவரமாக பார்க்கலாம்.